இன்னைக்கு தேதியில பள்ளிக்கூடத்தை வணிக நிறுவனமாக நடத்த முடியுமா என்று சட்டம் தெரிஞ்சிருக்கணும்ல அவங்களுக்கு. பள்ளி நடத்துறவங்க சட்டம் தெரிஞ்சிருக்கணும். அவங்க கிட்ட கேட்டு சொல்லுங்களேன் என்கிட்ட.
அப்ப அமைச்சர் வந்து புரிதல் இல்லாம பேசுறாரா?
இந்த கேள்வியை நீங்க அமைச்சர்கிட்ட தான் கேட்கணும். ஒரு குழந்தைகிட்ட இருந்து வாங்காதீங்க, இன்னொரு குழந்தைகிட்ட வாங்குங்க அப்படியெல்லாம் நம்ம சொல்லல. எந்த குழந்தைகிட்ட ஃபீஸே வாங்க கூடாதுன்னு தானே சொல்றோம். வளர்ந்த நாடுகள் எதுலையுமே அந்த ஏற்பாடே கிடையாது. அப்ப இந்தியா வளர போறதே இல்லைன்னு சொல்றீங்களா? இந்தியா வளரத்துக்கு வாய்ப்பே இல்லை சார்.
ப்ராசஸ் இருக்குல்ல, இப்ப சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு சொல்றாங்க. அவங்க
சிஎஸ்ஆர் ஃபண்டு பள்ளிக்கு பொருந்தாதுன்னு சொல்றேன். சிஎஸ்ஆர் எப்படி, சிஎஸ்ஆருக்கு எக்ஸ்பான்ஷன் என்ன சொல்லுங்க சார், எனக்கு தெரியல. சென்னை சூப்பர் கிங்ஸா? தங்க வீட்டை அடமானம் வச்சு, தங்க நகையை அடமானம் வச்சு, தன்னுடைய சம்பளத்திற்கு நிகரான வங்கி கடனாக வாங்கி இப்படித்தான் அவங்க பணம் கட்டிட்டு இருக்காங்க. என்ன தனியார் பள்ளியில படிக்க வைக்கிற பெற்றோர்கள்லாம் பணம் நிறைய வச்சிருந்து கொண்டு போய் கட்டுறாங்களா? மகிழ்ச்சியா கொண்டு போய் கட்டுறாங்களா?
பள்ளிக்கல்வித்துறையோ இல்ல தமிழ்நாடு அரசையோ சந்தேகிக்கிறாங்க, அது அவசியம் இல்லாதது.
யாரு எதை சந்தேகிக்கிறாங்கன்னு கேட்கிறேன்.
புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை வந்து மறைமுகமா ஏத்துக்கிட்டாங்க.
7.10 என்ன சொல்லுதுன்னு படிங்க.
பாஜக கட்சி தலைவரும் பேசுறாங்கல்ல.
திரு நரேந்திர மோடி செய்யற அதே தவறை தமிழ்நாடு அரசும் செய்கிறதே என்று திரு அண்ணாமலை பதறுகிறார் சார்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சமூக செயற்பாட்டாளர், கல்வியாளர் திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ்நாடு அரசு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்கிறாங்க, தத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற செய்தி ரொம்ப பரவலாக பேசப்பட்டது, பத்திரிகைகள்லையும் வந்துச்சு. இந்த செய்தி வந்து பொய்யானது, அப்படி ஒரு விஷயமே நடக்கலை அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து நேற்று ப்ரெஸ் மீட்டில் அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்துருந்தார். தனியார் பள்ளிகளின் சங்கம் அவங்க வந்து அரசு பள்ளிகளுக்கு உதவி செய்கிறதா சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி சொன்னோம், அவ்வளோதான். இதில் தாரை வார்க்கிறது, தத்து கொடுக்கறது அப்படின்றது இதை பூதாகரப்படுத்த தேவையில்லை. மாநில கொள்கை அப்படின்றதுல ரொம்ப உறுதியோடு இருக்கிறோம். ஒன்றிய அரசு நிதியே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, மாநில அரசு அந்த சுமையை ஏற்றுக்கலாம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அதனால இது யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம் அப்படின்னு ப்ரெஸ் மீட்ல பேசினாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாநில அரசு மாநில பள்ளிகளை, மாநில அரசு பள்ளிகளை வலுப்படுத்தணும் அப்படின்றதும், மாநில அரசு அரசு பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளிகள் மூலமாக ஒரு சமமான கற்றல் வாய்ப்பை எல்லோருக்கும் தரணும் அப்படின்றது தான் மக்களோட எதிர்பார்ப்பு. அது நடைபெறும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருந்தாருன்னா ரொம்ப மகிழ்ச்சியானது. அது வந்து வரவேற்க வேண்டியது தான்.
ஆனால் இது ஒரு மாநாட்டில் பேசப்பட்ட பேச்சு, அரசாணை கிடையாது. யாரும் அரசாணைன்னு சொல்லவே இல்லை. அரசு வந்து ஆணையிடலை.
ஒரு நன்றி சொன்னதை இந்த அளவுக்கு பேச வேண்டிய
நன்றின்னு ஒரு வார்த்தை தான் பேசினாரா? நன்றின்ற அந்த சொல்லுக்கு முன்னாடி எதுவும் சொல்லலையா? அது ஒரு வாக்கியமா சொன்னாரா? ஒரு வார்த்தையில சொன்னாரா? அப்படின்றது தான். நன்றி எதுக்கு சொன்னாரு அப்படின்றது தான். நன்றி எதுக்கு சொன்னாரு? நன்றி என்ற ஒரு வார்த்தை சொன்னாரா? நன்றி என்ற வார்த்தைகள் உள்ள இன்னும் பல வார்த்தைகளோடு சேர்த்து சொன்னாரா என்பதை அவரே வந்து அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை ஆடியோ கிளிப்பிங்ஸை போட்டு பார்த்துக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இங்கே பிரச்சனை வந்து தமிழ்நாடு அரசு ஒரு கொள்கை முடிவை பற்றிய பிரச்சனையே கிடையாது. இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், தனியார் பள்ளிகளுடைய சங்கத்தினுடைய மாநாடு. தனியார் பள்ளி சங்கத்தினுடைய மாநாட்டில் அவங்க என்ன செய்கிறாங்க, நாங்கள் ஒரு 500 பள்ளிகளை தேர்ந்தெடுத்து எங்கள் சங்கத்தில் இருக்கிற ஒரு 500 பள்ளிகள், அந்த 500 பள்ளிகள் அரசு பள்ளிகளில் ஒரு பள்ளி இன்னொரு பள்ளிக்கு உதவுது அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் வந்து ஒரு 500 பள்ளிகளுக்காக நாங்கள் வந்து உதவி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உதவிக்கு தான் யார் நன்றி சொல்கிறது? மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சர் நன்றி சொல்கிறார். இந்த பிரச்சனை பத்திரிகையில் செய்தியான பிறகு உடனே அடுத்த நாள் அந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்கள் கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அடிப்படையிலன்ற வார்த்தையை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க.
சிஎஸ்ஆர் ஃபண்ட் அப்படின்னு சொல்றாங்க.
சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஒரு பள்ளி கார்ப்பரேட்டாக நடத்த முடியுமா என்பதுதான் முக்கியமான கேள்வி. ஒரு பள்ளி உங்களுக்கு வந்து லாபகரமாக இயங்க இயலாது.
இல்ல, கார்ப்பரேட்டின் கீழே கொடுக்கறது கிடையாது இது. அவங்க உதவின்னா அவங்க பெஞ்ச் வாங்கி கொடுக்கலாம், டெஸ்க் வாங்கி கொடுக்கலாம், இல்ல டியூஷன் எடுக்கலாம்.
அதாவது நீங்க என்ன சொல்ல பண்றீங்கன்னா, அந்த பள்ளியினுடைய கரஸ்பாண்டன்டோடைய பரம்பரை சொத்துல இருந்து கொடுக்க போறாருன்னு சொல்றீங்களா?
இல்ல, தனியார் பள்ளிகள்
தனியார் பள்ளிக்கு வர்ற வருமானம் என்னன்னு கேட்கிறேன். தனியார் பள்ளிக்கு எங்க இருந்து வருமானம் வருதுன்னு கேட்கிறேன்.
மாணவர்கள் கொடுக்குற ஃபீஸ் தான், கட்டணம் தான்.
மாணவர் யாரு, மாணவருடைய பெற்றோர் யாருன்னு கேட்கிறேன். மாணவருடைய பெற்றோர் ஏதோ ஒரு அலுவலகத்துல ஊழியர் தானே, அவருக்கு வர்ற சம்பளத்துல தானே கட்டுறாரு.
நடுத்தர குடும்பத்தினரா இருப்பாங்க.
அப்புறம் அப்ப அவங்க கிட்ட நீங்க கட்டணத்தை குறைன்னு இல்ல அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கொள்ளை அடிக்கிறீங்கன்றது ஒத்துக்கிறீங்களா? அப்ப தனியார் பள்ளிகள் தங்களுடைய செலவுகளை கணக்கு காட்டி அதற்கு தகுந்தாற்போல் கட்டணத்தை தீர்மானிச்சு வாங்கிட்டு வர்றாங்க கட்டண தீர்மானிக்கிற குழுவில். அப்போ அந்த கட்டணம் என்பது செலவுகளுக்கான கட்டணம் தானே தவிர உபரி லாபத்திற்கான கட்டணம் அவங்க அனுமதிக்கிறது இல்லை அரசு தீர்மானிக்கும் போது. அப்போ எப்படி உங்ககிட்ட உபரி வந்துச்சு? அப்போ அரசாங்கம் தீர்மானித்த கட்டணத்தை விட நீங்க கூடுதலாக வாங்கினீங்களா, அல்லது தவறான கணக்கு கொடுத்து அதிகமான கட்டணத்தை தீர்மானித்து வாங்கியிருக்கிறீங்களா?
இல்ல, இது இப்ப புதுசா நடக்குதா? இல்ல சிஎஸ்ஆர் ஃபண்டுங்கிறது ஏற்கனவே இருக்குதா?
தான் சார் திருப்பி கேட்கிறேன் சார். கார்பரேட்னா யாருன்னு கேட்கிறேன் சார். ஒரு ஸ்கூலு கார்பரேட்டா சட்டப்படி இருக்க முடியாது சார். நீங்க கார்பரேட்டா இது சார் இன்னைக்கு தேதி வரைக்கும் கார்பரேட் கிடையாது.
இல்ல, அது இப்பதான் இருக்கா? இல்ல இப்ப புதுசா
கார்பரேட்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். நீங்க தமிழ்நாடு அரசு சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அந்த பள்ளிக்கூடம் கொள்ளையடிக்குது, அந்த பள்ளிக்கூடம் தீர்மானிக்க கட்டணத்தை விட கூடுதலா வசூல் பண்ணுது, அல்லது அந்த பள்ளிக்கூடம் கொடுத்த வரவு செலவு சரியில்லை என்பதை பற்றி நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தர் அவங்க சொல்றதை ஆமோதிச்சுட்டு வர்றது எப்படின்னு தான் நான் திருப்பி கேட்கிறேன்.
இல்ல இல்ல சார், அந்த ப்ராசஸ் இருக்குல்ல. இப்ப சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு சொல்றாங்க அவங்க.
சிஎஸ்ஆர் ஃபண்டு பள்ளிக்கு பொருந்தாதுன்னு சொல்றேன். சிஎஸ்ஆர் எப்படி, சிஎஸ்ஆருக்கு எக்ஸ்பான்ஷன் என்ன சொல்லுங்க சார், எனக்கு தெரியல. சென்னை சூப்பர் கிங்ஸா? Corporate social responsibility. கார்பரேட்னா வார்த்தைக்கு அர்த்தம் கேட்கிறேன் சார். கார்பரேட்னா வார்த்தை வணிக நிறுவனம். கார்பரேட்னா வணிக நிறுவனம். இன்னைக்கு தேதியில பள்ளிக்கூடத்தை வணிக நிறுவனமாக நடத்த முடியுமா என்று சட்டம் தெரிஞ்சிருக்கணும்ல அவங்களுக்கு. பள்ளி நடத்துறவங்க சட்டம் தெரிஞ்சிருக்கணும். அவங்க கிட்ட கேட்டு சொல்லுங்களேன் என்கிட்ட. நாங்க வந்து கார்பரேட்டா நடத்துறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு, நாங்க கார்பரேட் தான் அப்படின்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
இல்ல இல்ல சார், நான் கேட்க வர்றது இந்த ப்ராசஸ்ன்றது ஏற்கனவே இருக்குதா இல்ல அமைச்சர் முனைப்போட இது இருக்காருன்னு
ப்ராசஸ் என்ன ப்ராசஸ் கேட்கிறேன். கொள்ளை அடிப்பது அவர்கள். நானும் அதான் சார் திருப்பி சொல்றேன். அமைச்சர் திருப்பி நீங்க கேட்கிற கேள்வி அமைச்சர் கேட்டிருக்கணும். உங்ககிட்ட கார்பரேட் சிஎஸ்ஆர் அவங்க வார்த்தையை பயன்படுத்தல, அமைச்சர் முன்னாடி பயன்படுத்தல அந்த வார்த்தையை. அவங்க எங்க பயன்படுத்துறாங்க? அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் இதுக்கு மறுப்பு தெரிவிக்கும் போது அந்த சிஎஸ்ஆர்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொன்னாங்க? நாங்க இன்னொரு பள்ளிக்கு உதவுறோம். அப்பவே என்ன கேட்கணும்? உதவுற அளவுக்கு உங்ககிட்ட எங்க இருந்து பணம் இருக்கு அப்படின்னு கேட்கணும்ல. உதவுற அளவுக்கு உங்ககிட்ட பணம் எப்படி இருக்கு? தொண்டு உள்ளம் தானே. இப்ப நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல போங்க, அந்த பிரைவேட் ஸ்கூல்ல ரூம்ஸ் கட்டியிருக்காங்க. ஃபீஸ் வாங்குற ஸ்கூல்ல சொல்றேன், அந்த ரூமுக்கு மேல ஒரு பேர் எழுதியிருப்பாங்க. அதாவது யாரோ ஒருத்தர் டொனேட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டா, கம்பெனி சட்டத்தின் கீழ் பள்ளி நடத்துவதற்கு ஒரு பிரிவு இருக்கு. ஒரு கம்பெனி கூட ஒரு பள்ளி நடத்தலாம். ஆனா கம்பெனி சட்டத்தின் கீழ் ஒரு பள்ளி நடத்தினால் கூட அந்த பள்ளி வந்து ஒரு சேரிட்டபிள் ஆக்டிவிட்டியா இருக்கணும். ஒரு நிறுவனம், ஒரு வணிக நிறுவனம், வணிக நிறுவனத்தை நடத்தக்கூடிய அந்த சட்டம், அந்த சட்டத்தின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு வணிக நிறுவனம் தான் ஒரு பள்ளியை நடத்துகுது அப்படின்னு நீங்க சொன்னா கூட, அந்த பள்ளியை அந்த வணிக நிறுவனம் எந்த பிரிவின் கீழே நடத்தும்னு கேட்டீங்கன்னா, தொண்டுன்ற பிரிவுல தான், பிலாந்த்ரபிக் ஆக்டிவிட்டியா தான் அந்த பள்ளியை நடத்த முடியுமே தவிர, அந்த பள்ளியை லாபம் ஈட்டும் தொழிலாக அந்த சட்டம் வந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் கிடையாது.
பள்ளிக்கு யாராவது நிதி கொடுக்கலாமே தவிர அந்த பள்ளி வந்து நிதி கொடுக்குறன்றதை எப்படி ஏத்துக்க முடியும்னு கேக்குறீங்க.
வாய்ப்பு இல்லை, ஏத்துக்க முடியும்னு கிடையாதுங்க. உங்களுக்கு பணம் எங்க இருந்து வந்ததுன்னு சொல்லுங்கன்றேன். பெற்றோர்கிட்ட கட்டணம் வாங்காம உங்களால எங்க இருந்து கொடுக்க முடியும்? அப்ப பெற்றோர்கிட்ட கட்டணம் வாங்குறது அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னுடைய பிள்ளைக்கான கட்டணம் அதிகமா நீ வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற, அவ்வளவு கட்டணம் கட்ட முடியலன்னு தனியார் பள்ளி பெற்றோர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்க வீட்டை அடமானம் வச்சு, தங்க நகையை அடமானம் வச்சு, தன்னுடைய சம்பளத்திற்கு நிகரான வங்கி கடனாக வாங்கி இப்படித்தான் அவங்க பணம் கட்டிட்டு இருக்காங்க. என்ன தனியார் பள்ளியில படிக்க வைக்கிற பெற்றோர்கள்லாம் பணம் நிறைய வச்சிருந்து கொண்டு போய் கட்டுறாங்களா? மகிழ்ச்சியா கொண்டு போய் கட்டுறாங்களா? எல்லாரும் ஒவ்வொரு நாளும் துடித்து துடித்து தன்னுடைய வருமானத்துல பல செலவுகளை வந்து மிச்சப்படுத்தி மிச்சப்படுத்தி தான் அவங்க தனியார் பள்ளிக்கு. அப்போ என் கட்டணத்தை குறைன்னு சொல்லி உன் பள்ளியினுடைய பெற்றோர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்துல நான் என் பெற்றோர்கிட்ட இருந்து வாங்குற கட்டணத்தில் என் செலவு போக மிச்சம் இருக்கிற பணத்தை நான் இன்னொரு பள்ளிக்கு செலவு பண்ணுவேன்றது எந்த வகையில நியாயம்? அப்போ தனியார் பள்ளி கட்டணம் தீர்மானிக்கும் சட்டம் இயற்றப்பட்டதில்ல கலைஞர் ஆட்சியில. அப்ப அந்த சட்டம் இயற்றப்பட்ட அந்த சட்டத்திற்கு நோக்கம் என்ன? அந்த சட்டத்தின் நோக்கமே தனியார் பள்ளிகளோட கட்டணத்தை ஒழுங்குபடுத்தல. சட்டத்தின் பேரே தனியார் பள்ளி கட்டணம் ஒழுங்குபடுத்துதல் சட்டம் தான். அப்ப அந்த ஒழுங்குபடுத்துதல் சட்டத்தின் கீழே தான் நீங்க என்ன செய்றீங்க? ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு குழு வச்சிருக்கிறீங்க. அந்த குழுவுக்கு முன்னாடி இந்த பள்ளி என்ன செய்யணும்? போய் தன்னோட வரவு செலவை கொண்டு போய் கொடுக்கணும். அந்த வரவு செலவு நியாயமா இருக்கான்னு பார்த்து, மாணவருடைய எண்ணிக்கை என்னன்னு பார்த்து, அந்த செலவுக்கு தகுந்தாற் போல அந்த செலவுகள் போக கூடுதலாக 10%, 20%, 10ல இருந்து 15% வரைக்கும் கூடுதலாக ஒரு கட்டணத்தை வச்சுதான் தீர்மானிச்சு கொடுக்குறாங்க. அந்த கூடுதல் 10-15% எதுக்காக வைக்கிறாங்க கேட்டா, அந்த பள்ளிக்கு இருக்கிற மேசை நாற்காலிய நீங்க சரி செய்யணும் அப்படின்னு சொன்னாலோ, அந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக நீங்க ஏதாவது கூடுதலா செலவு செய்யணும்னு சொன்னாலோ, அதுக்கு தேவைப்படுற பணம் தான், உபரி பணம் கிடையாது. அந்த பள்ளியினுடைய தேவைக்காக, அந்த மாணவர்களுடைய தேவைக்காக, அந்த மாணவர்களுக்கு கூடுதலாக சில உரிமைகளை கொடுக்கறதுக்காக, அந்த உரிமைகளுக்கு தேவையான செலவுகள் செய்வதற்காகத்தான் அந்த கட்டணம் தீர்மானிக்கப்படுதே தவிர இது லாபத்தை ஈட்டி இன்னொருத்தர் கொடுன்னு. இந்த சிக்கல் எங்க வருதுன்னு கேட்டீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கை 2020 வருது. அதனாலதான் அந்த கொள்கையை வந்து ஏற்றுக்கொள்ள இயலாதுன்னு நம்ம சொல்றோம். அது கல்வி சம்பந்தப்பட்ட கொள்கையே கிடையாதுன்னு நம்ம நிராகரிக்கிறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கையில் என்ன சொல்லுது? இந்த பள்ளியிலிருந்து நீங்கள் பெறக்கூடிய உபரியத்தை நீங்க இன்னொரு பள்ளியோ அல்ல இன்னொரு கல்வி நிறுவனத்துக்கு முதலீடு செய்யலாம்னு சொல்லுது. அது தவறுன்னு சொல்றோம் நம்ம. அது எப்படி வந்து ஒரு பள்ளி செய்யற மொத்த கட்டணத்தையே வசூல் பண்ணக்கூடாது, வசூல் பண்ண முடியாதுன்றதுனாலதான் அந்த பள்ளியை பல பேர்கிட்ட இருந்து நன்கொடை வாங்கி கூட கட்டடங்கள் கட்டிக்கிறாங்க. எல்லா பணத்தையும் மாணவர்கிட்டயே வாங்க முடியாது அப்படின்றதுதான் காஸ்ட் ஃபேக்டர் ரெக்கவர் பண்றதுன்றதே கிடையாது எஜுகேஷன்ல. ஆனா நேஷனல் எஜுகேஷன் பாலிசி காஸ்டே ரெக்கவர் பண்ண சொல்லுது. நீ எவ்வளவு செலவு பண்றியோ மொத்தமா ரெக்கவர் பண்ணுது. அதனால அதை நிராகரிக்கிறோம். அப்போ இனிமேல் அந்த கொள்கை நடைமுறைக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி கார்பரேட்டா மாறிடுச்சுன்னா அப்போ வந்து அவங்களால அதை வந்து செய்ய முடியுமா அப்படின்ற, அப்ப நான் இன்னொரு பள்ளியில முதலீடு பண்ணல, அந்த பணத்தை நான் தானமா பண்றேன்னு சொல்லலாம். நாம தான் அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளலையே, அந்த கொள்கையை தவறுன்னு சொல்றோமே. இன்னைக்கு இருக்கிற சட்டத்தின்படி அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தவே முடியாது. அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தணும்னா அப்ப பள்ளிகள் லாபகரமாக இயங்குவதற்குண்டான சட்டங்களை நீங்க ஏற்ற வேண்டிய அவசியம் இருக்கு.
இல்ல, அதான் இந்த இஷ்யூல பள்ளிக்கல்வித்துறையோ இல்ல தமிழ்நாடு அரசையோ சந்தேகிக்கிறாங்க, அது அவசியம் இல்லாதது அப்படின்ற அமைச்சர் பேசுறாருல்ல.
யாரு எதை சந்தேகிக்கிறாங்கன்னு கேக்குறேன்.
இல்ல அதாவது இதுல வந்து புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை வந்து மறைமுகமா ஏத்துக்கிட்டாங்க.
7.10 என்ன சொல்லுதுன்னு படிங்க. 7.1 எழுதி வச்சிருக்கிறதானங்க சொல்றாங்க. அதுல எழுதி வச்சிருக்கிறத தீர்மானமா போட்டிருக்கிறாங்க.
இல்ல எஸ்எஸ்சி ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் அது 500 கோடி மாநில அரசே வந்து மாணவர்களுக்கு கொடுக்குறோம்.
சர்வ சிக்ஷா சமக்ர சிக்ஷாவை கீழே சொல்றீங்க, சமக்ர சிக்ஷா கீழே சொல்றீங்க, அது வேற பிரச்சனை.
ம், ம்.
சரியா? அது வேற பிரச்சனை. இது அந்த சமக்ர சிக்ஷாக்கு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை நாங்கள் கொடுக்கிறோம்னு இவங்க சொல்லல. தனியார் பள்ளிகள் சொன்னாங்களா? நீங்க போய் ஒன்றிய அரசை கேட்காதீங்க சார், அந்த பணத்தை நாங்க கொடுத்துறோம்னு சொன்னாங்களா? அப்படி ஒண்ணும் கிடையாது. சமக்ர சிக்ஷா அதுதான், அது இங்க பிரச்சனையே கிடையாது.
இல்ல அரசு தானே கொடுக்குறாங்க, மாநில அரசு.
அதுக்கு இதுக்கு எதுக்கு நீங்க முடிச்சு போடுறீங்க?
இல்ல அந்த அளவுக்கு கொள்கை சமரசம் இல்லாம செயல்படுகிற அரசு இது. அதனால யாரும்
அந்த அளவுல கொள்கை சமரசம் இல்லாத அரசு, அரசு பள்ளி மாணவனுக்கு செய்ய வேண்டிய செலவு அரசு தானே செய்யணும். ஏன் இன்னொரு பள்ளியை செலவு செய்ய சொல்றீங்க? அப்போ என் பிள்ளை இந்த பள்ளியில படிச்சிட்டு இருக்கிறான், அப்ப என் பிள்ளையினுடைய மனநிலையை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என் பிள்ளையோட மனநிலை அந்த பள்ளியில படிக்கிற பிள்ளை கட்டுற பணத்துல தான் என் பிள்ளை வந்து இங்க படிக்க முடியும், அவனுக்கு உண்டான வசதிகள் செய்து கொடுக்க முடியும்னா அந்த பிள்ளை வந்து கேட்காதா, ஏன்பா நீ ஃபீஸ் கட்ட மாட்டியா, என் ஃப்ரெண்டோட அப்பா ஃபீஸ் கட்டுறாருப்பா, அந்த பணத்துல தான் நமக்கு வந்து பெஞ்சு போட்டிருக்காங்களாம், ஏன் நீ ஃபீஸ் கட்ட முடியாதா அப்படின்னு கேட்டா இந்த அப்பாவோட நிலைமை என்ன, அந்த குழந்தையோட மனநிலை என்ன? அப்ப அப்படி ஒரு மனநிலையில குழந்தையே உள்ளாக்க கூடாது, அப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மையை குழந்தைகிட்ட உருவாக்கிடக் கூடாது என்பது தானே நம்ம சமச்சீர் கல்வின்ற கோட்பாடை கொண்டு வந்தோம். எனவே புரிந்து கொள்ள, இது ஜனநாயக தன்மை என்றால் என்ன சார்? ஜனநாயக தன்மை என்றால் அமைச்சர் ஒரு விஷயத்தை பேசுறாரு, அந்த பேசி தோழமை கட்சியில இருந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்கன்னா அந்த அறிக்கையின் மீது விவாதிங்க. அவர்கள் என்ன கேட்கவில்லைன்னா நீங்க அவங்க கிட்ட கேளுங்க. நீங்க போன் பண்ணி ஏன் பேசல?
இல்ல பாஜக கட்சி தலைவரும் பேசுறாங்கல்ல, அதுக்கான
பாஜக கட்சி தலைவர் என்ன பேசுறாருன்னு கேட்டா, திரு நரேந்திர மோடி தவறு செய்கிறார், நரேந்திர மோடி சைனிக் பள்ளிகளை எல்லாம் கொண்டு போயிட்டு தனியார் கிட்ட கொடுத்துட்டாரு, திரு நரேந்திர மோடியை நான் கேட்க முடியல, அதனால்தான் நான் முருகனிடம் முறையிட்டுக் கொண்டிருக்கிறேன், நரேந்திர மோடி செய்யற அதே தவறை தமிழ்நாட்டுல தமிழ்நாடு அரசும் செய்கிறதேன்னு பதறுகிறார் அண்ணாமலை. அண்ணாமலையால் நரேந்திர மோடியை பார்த்து, ஏன் ராணுவ துறை நடத்துற, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி நடத்துற சைனிக் ஸ்கூலை கொண்டு போயிட்டு என்ஜிஓ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கிறீங்களே, 1 லட்சத்துல இருந்து 3 லட்சம் வரைக்கும் ஃபீஸ் வசூல் பண்றாங்களே, அது சைனிக் ஸ்கூல்ன்றது என்ன? இந்தியாவினுடைய நாட்டுப்பற்றை வளர்க்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கிற மக்கள் வந்து ராணுவ வீரர்களாக ஆக்கக்கூடிய, அந்த ராணுவ வீரர்களுக்கு உண்டான மனநிலையோடு அந்த குழந்தைகளை வந்து வளர்த்தெடுக்கிற, அந்த டிசிப்ளினோட வளர்த்தெடுக்கிறது, அந்த நல்லொழுக்கத்தோடு வளர்த்தெடுக்கிறது, இதுதானே சைனிக் ஸ்கூலோட நோக்கம். அந்த சைனிக் ஸ்கூலை கொண்டு போயிட்டு நீங்க என்ஜிஓ கிட்ட கொடுக்குறீங்களே, இது தவறு என்று தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு சொல்லோன்னு எதிர்பார்த்தார். யாரு? திரு அண்ணாமலை. அதை செய்ய வேண்டிய தமிழ்நாடு அரசு, ஏன்னா ஒரு சைனிக் பள்ளி தமிழ்நாட்டில் இருக்கு, அப்ப எங்க மாநிலத்துல கூட சைனிக் பள்ளி இருக்கு. நீங்க ஒவ்வொரு சைனிக் பள்ளியா தனியார் கிட்ட கொடுத்துட்டு இருக்கிறீங்க. எனவே சைனிக் பள்ளியை தனியார் பள்ளி கிட்ட கொடுக்கிற தப்புன்னு தமிழ்நாடு அரசு சொல்லுன்னு சொன்னா திரு நரேந்திர மோடி செய்யற அதே தவறை தமிழ்நாடு அரசும் செய்கிறதே என்று திரு அண்ணாமலை பதறுகிறார் சார். அதை ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? நான் வந்து பாஜகவுடைய மாநில தலைவர். பாஜக செய்கிற தவறை நான் கேட்க முடியாது, ஒன்றிய அரசு நான் கேட்க முடியாது, நான் முருகன் கிட்ட தான் முறையிட முடியும், நானே தான் சாட்டை எடுத்து அடிச்சுக்க முடியும். என் சைனிக் ஸ்கூல் போச்சே நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தா தமிழ்நாட்டுல சமூக நீதியின் அடிப்படையில் இருக்கிற பள்ளி எல்லாம் சைனிக் ஸ்கூல் போல தமிழ்நாட்டுல இருக்கிற தனியார் பள்ளி கொடுத்துடுறீங்களேன்னு அண்ணாமலை வேதனைப்படுறார். அண்ணாமலையோட வேதனையும் கே பாலகிருஷ்ணனோட அறிக்கையும் ரெண்டும் ஒண்ணு கிடையாது.
ஒன்றிய அரசு கிட்ட இருந்து வர வேண்டிய நிதி வரல பள்ளிக்கல்வித்துறைக்கு அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. 44,000 கோடி என்ன ஆச்சு அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாரு.
ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வாங்கி கொடுத்தாரா, நிதி வாங்குறதுக்கான போராட்டத்தை நடத்தினாரா என்பதை பத்தி எல்லாம் அவர் பேசல. 44,000 ரூபாய் கோடி பேசினாருன்னா அதுக்கு என்ன விளக்கம்னு நேரடியா அமைச்சர் கொடுக்கணும். அமைச்சர் வந்து 44,000 கோடி எந்த அடிப்படையில சொல்றீங்க? எந்த 44,000 கோடி? மாநில அரசு 44,000 கோடியா? மாநில அரசு ஒதுக்கிய பட்ஜெட்னா மாநில அரசு ஒதுக்கிய பட்ஜெட்ல எத்தனை சதவீதம் சம்பளம், எத்தனை சதவீதம் எது எதுக்கெல்லாம் செலவு பண்றாங்க அப்படின்னு அந்த கணக்கு பட்ஜெட்ல இருக்குல்ல, அதை எடுத்து படிச்சு காமிக்க வேண்டியது தானே. 44,000 கோடிக்கான விளக்கம் என்னன்னு கொடுக்க வேண்டியது தானே. அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? எனவே சமக்ர சிக்ஷா நிதி வருவது என்பது வேறு, மாநில அரசு தன் பட்ஜெட்ல ஒதுக்கிய நிதி என்பது வேறு. மாநில அரசு தன் பட்ஜெட்ல ஒதுக்கிய நிதியை எந்தெந்த தலைப்பின் கீழ் எவ்வளவு செலவு செய்தாருன்னு மக்களுக்கு விளக்கிட்டு போக வேண்டியதுதான்.
அண்ணாமலை கேள்வியும் சிபிஎம் கேள்வியும் ஒண்ணு இல்ல, வெவ்வேறுங்கிறீங்க.
அண்ணாமலை திரு நரேந்திர மோடி செய்வது தவறு என்பதை தமிழ்நாடு அரசு உணர்ந்து நரேந்திர மோடி செய்யற தவறை தமிழ்நாடு அரசு செய்யக்கூடாது என்று அண்ணாமலை சொல்கிறார். அதை புரிஞ்சுக்கணும். நான் பாஜக இருக்கிறேன் சார்ன்றார் அண்ணாமலை. நான் பாஜக செய்யற தவிர என் வாயால சொல்ல முடியாது சார், அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க சார், அதே தப்ப நீங்களும் பண்ணலாமா? ஒன்றிய அரசுக்கு வரி கிடைக்கலையா? ஒன்றிய அரசு ஏன் தன் செலவுல பள்ளியை நடத்த மாட்டேங்குது? அதை தானே நம்ம கேட்கணும். என்னால கேட்க முடியல, அவங்கள கேட்க முடியல, நான் என்னையே சாட்டையால அடிச்சிட்டு இருக்கிறேன். இந்த நிலையில போய் நீங்களும் வந்து நம்ம தப்ப பண்ணீங்கன்னா அப்ப நரேந்திர மோடி என்ன சொல்லுவாரு? நீ எந்த மாநிலத்திற்கு கட்சி தலைவரா இருக்கிறியோ அந்த மாநில அரசு செய்யறது தானே நான் ஒன்றிய அரசு செய்யறேன், இதுக்கு போய் நீ சாட்டையை அடிச்சுக்கிறியே அப்படின்னு என்ன கூப்பிட்டு திரு மோடி கேட்டா நான் என்ன செய்யறதுன்னு அவர் பதறாரு சார். அந்த பதற்றம் அவர் தன் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக, அவர் எப்படியாவது அடுத்த சட்டமன்ற தேர்தலையாவது சட்டமன்ற ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ள போயிட முடியாத துடிப்பு அவருக்கு. அது வரைக்கும் தான் மாநில தலைவராக இருக்குமா, தன் பதவியை தக்க வச்சுக்க முடியுமான்ற போராட்டத்தை அவர் நடத்துறாரு. ஆனால் பகத்சிங்கோட கனவு மெய்ப்பட வேண்டுமே என்று பாலகிருஷ்ணன் பதறார். வஉசி சிந்திய ரத்தத்திற்கு அர்த்தம் இருக்கிறது என்று பாலகிருஷ்ணன் பதறார். தமிழ்நாடு அரசுக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்குதே, சாதாரண பாரம்பரியம் இல்லையே, ஒரு சமூக நீதியின் அடிப்படையிலான பாரம்பரியமாச்சே, எனவே நம் பள்ளிகளை வந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதே என்று இடித்துரைக்க வேண்டும் என்று வள்ளுவன் சொல்கிறாரே, ஒரு நண்பனாக இருந்து இடித்துரைக்கிறார். இது தவறு, அவர்கள் செய்வது தவறு, அந்த தவறுக்கு நீங்கள் இரையாகி விடாதீர்கள் என்று எச்சரிக்கையை கொடுக்கிறாரு. அந்த எச்சரிக்கைக்கும் தன் பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக ஒருத்தர் பதறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
அப்ப அமைச்சர் வந்து புரிதல் இல்லாம பேசுறாரா?
இந்த கேள்வியை நீங்க அமைச்சர்கிட்ட தான் கேட்கணும். இந்த கேள்வியை நீங்க அமைச்சர்கிட்ட தான் கேட்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு மாநிலத்திற்கு ஒரு கொள்கையை வகுக்கணும். அதை வகுப்பதற்குண்டான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு வந்து எடுக்கணும். மாநிலத்திற்குள்ள படிக்கிற பள்ளிகள் மாநில பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, அரசு பள்ளிகள் தான் கண்ணியமிக்க குழந்தை பருவத்தை உத்தரவாதப்படுத்த முடியும்.
இல்ல, கல்வியை மாநில பட்டியல கொண்டு வரணும் தான் நம்முடைய கொள்கைன்னு அமைச்சர் சொல்றாருல்ல.
அது ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. மாற்று கருத்து. இப்ப பிரச்சனை என்ன? அரசு பள்ளியை அரசு தான் நடத்தணும். உங்களுக்கு பணம் இல்லைன்னா மக்கள் கிட்ட கேளுங்கன்றதான் பிரச்சனை. நீங்க வரவு செலவு கணக்க மக்கள் கிட்ட கொடுங்க. நீங்க வந்து மக்கள் கிட்ட எங்க மாநில அரசுக்குன்னு வரக்கூடிய வரி இவ்வளவு, வரி வருமானம் இவ்வளவு, இந்தந்த வகையில மாநில அரசுக்கு வருமானம் வருது, இந்த வருமானத்திலிருந்து இதுக்கெல்லாம் நாங்க செலவு செய்யறோம், அப்ப இதுல கூடுதலா செலவாகுது, ஒன்றிய அரசு வசூல் பண்ற வழியில மாநிலத்திற்கு கொடுக்க வேண்டிய பங்குல இவ்வளவு பங்கு கொடுக்காம வச்சிருக்கிறாங்க, எனவே மாநில அரசு தன் பள்ளியை நடத்துவதற்கு கூடுதலாக பணம் வேணும்னா அதை நீங்க நேரடியா மக்கள் கிட்ட சொல்லி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து சட்டமன்றத்துல நீங்க விவாதிச்சு நீங்க மக்கள் கிட்ட கேட்கலாம். மக்கள் எப்படி வந்து உங்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள்ல ஒரு பெரிய பேரிடர் ஏற்படுதுன்னு சொன்னா அந்த பேரிடர் காலத்தை அரசு சமாளிக்கிறதுக்கு மக்கள் நிதி தரலையா? அதை போல் என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், என்னுடைய பள்ளியை காப்பாற்றுவதற்கு நிதி கொடுக்க மக்கள் வருவாங்க. அப்ப யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்ப கொடுப்பாங்க. அது அரசு வாங்க போகுது. அரசு வாங்கி அரசு செலவு செய்யும்.
அதை இன்னொரு ஏழை மாணவரிடம் வாங்காதீங்க.
மாணவர்கிட்ட போய் கட்டணம் வசூல் செய்வதுன்றது கண்ணியமிக்க குழந்தை பருவத்தை உத்தரவுப்படுத்தாதது. அது வந்து மிகப்பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன் ஒரு பிள்ளை கூட ஃபீஸ் கட்டி படிக்க கூடாது சார். கோடீஸ்வரன் வீட்டு அவன் கோடி கோடியா சம்பாதிக்கிறான், 7 தலைமுறை சொத்து வச்சிருக்கிறான்னா அவன் பிள்ளை கட்டணம் கட்டாமல் படிக்கணும். அப்பா கிட்ட இருந்து வரி வசூல் பண்ணிக்கோங்க. அப்பா கிட்ட இருந்து வரி வசூல் பண்ணிக்கிட்டு பிள்ளை, அதுதானே பின்லாந்துல நடக்குது, அதுதானே அங்கதான். ஏன் காரணம் என்னன்னா அப்பா கிட்ட போய் நான் ஃபீஸ் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, அம்மா கிட்ட போய் ஃபீஸ் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அம்மா சம்பாதிக்கிறாங்க, அப்பா சம்பாதிக்க வரி கட்டுறாங்க, எனக்கு அரசாங்கம் கொடுக்கணும். ஒரு அப்பா அம்மா மூலமாக ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வருதே தவிர அந்த குழந்தை வந்து அதோட குழந்தையோட மூளை, அந்த குழந்தையோட உழைப்பு ஒட்டுமொத்த சமூகத்திற்கானது. எனவே ஒரு குழந்தையை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? சமூகத்துக்கு இருக்கு. எனவே ஒரு குழந்தைகிட்ட இருந்து வாங்காதீங்க, இன்னொரு குழந்தைகிட்ட வாங்குங்க அப்படியெல்லாம் நம்ம சொல்லல. எந்த குழந்தைகிட்ட ஃபீஸே வாங்கக்கூடாதுன்னு தானே சொல்றோம். வளர்ந்த நாடுகள் எதுலையுமே அந்த ஏற்பாடே கிடையாது. அப்ப இந்தியா வளர போறதே இல்லைன்னு சொல்றீங்களா? இந்தியா வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை சார். எனவே அப்படியெல்லாம் பேசவே பேசாதீங்க சார். இங்க வந்து பணம் கட்டி தான் சார் படிக்கணும், அதான் சார் வளர்ச்சி அப்படின்னு பேச போறீங்களா? அப்ப அரசமைப்பு சட்டத்தின் கூறு 41 சொல்லுதே, இந்தியாவுடைய பொருளாதாரம் மேம்பட மேம்பட அரசு கல்வியை உரிமையா கொடுக்கணும்னு சொல்லுது. அது குடிமக்கள் உரிமை, அரசின் கடமைன்னு சொல்லுது. அப்ப 41 கூறுக்கு என்ன பதில் வச்சிருக்கிறீங்க? அரசமைப்பு சட்டத்தின்படி ஆட்சி செய்வேன் சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிட்டு தானே நம்ம ஒவ்வொருத்தரும் நிர்வாக பொறுப்புக்கு வர்றோம். அப்ப நிர்வாக பொறுப்புல வந்தவர்களுக்கு அரசமைப்பு சட்டத்தின் கூறு 41, கூறு 41 லிவிங் வேஜஸ் பத்தி பேசுதே.
ஒரு கண்ணியமிக்க வாழ்க்கை வாழ்வதற்கான ஊதியத்தை கொடுக்கணும். வெறும் குறைந்தபட்ச ஊதியம் கிடையாது. அப்ப 41 43 எல்லாம் படிக்கவே மாட்டீங்களா? அதெல்லாம் சாத்தியமே கிடையாது சார். அது அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் சார். அது ஒரு மாரல் பைண்டிங் தான் சார். அதெல்லாம் பெருசா எடுத்து பேசுறீங்க. அதெல்லாம் கோர்ட்ல போய் நீ ஒன்னும் ஜெயிக்க முடியாது சார். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் சார் கோர்ட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சமாதானம் சொல்ல போறீங்களா? அதைத்தான் அந்த அம்பேத்கர் ஒரு எச்சரிக்கையாக கொடுத்தார் அரசமைப்பு சட்டத்துல. இவர்கள் நீதிமன்றத்திற்கு வேண்டுமானால் பதில் சொல்லாமல் போகலாம், ஆனால் மக்கள் மன்றத்தில் பதில் சொல்லணும். ஏன்னா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வாக்கு கேட்க வரணும். இறையாண்மை யாரிடம் இருக்குதுன்னா மக்கள் கிட்ட இருக்கு. மக்கள் கிட்ட இருக்கிற இறையாண்மை தான் வாக்குச்சீட்டின் வாயிலாக தான் தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதி மூலம் அரசுக்கு கொடுக்குறாங்க. எனவே மக்களுக்கு இவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். எனவே அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் நீதிமன்றத்தின் மூலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் மக்கள் கோரி பெறுவார்கள், மக்கள் போராடி பெறுவார்கள் என்பதுதான் அரசமைப்பு சட்டம் எழுதியவர்களுடைய கனவு. எனவே தமிழ்நாடு அரசு கண்ணியத்தோடு அரசமைப்பு சட்டத்தை உணர்ந்து ஒன்றிய அரசு செய்யக்கூடிய தவறுகளை நாமும் செய்யக்கூடாது என்பதை உணர்ந்து பக்குவமாக மாநில அரசு தன்னுடைய பள்ளிகளை இன்னும் சிறப்பாக இப்ப நடத்திட்டு இருக்கு. பல இடர்பாடுகள் இடையில அரசாங்கம் எப்படி நடக்குதோ அதே போல்தான் பல இடர்பாடுகளை சந்தித்து அரசு பள்ளி ஆசிரியர்களும் பாடம் நடத்திட்டு இருக்காங்க. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு கூடுதல் சவால்கள் இருக்கு. அந்த கூடுதல் சவால்கள் எல்லாம் சமாளிக்கிறாங்க. எனவே அவர்களுக்கு போய் தனியார் பள்ளி வந்து பாடம் நடத்தணும்னு சொல்லி இவர்களை சிறுமைப்படுத்துவது எப்படி வந்து நியாயமா இருக்க முடியும்? அங்க இருக்கிற பெஸ்ட் பிராக்டிஸை இங்க கொண்டு வர, அங்க இருக்கிறது பெஸ்ட் பிராக்டிஸா ஒஸ்ட் பிராக்டிஸான்றதை பத்தி என்ன ஆய்வு வச்சிருக்கிறீங்க? எனவே அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள போகாம அரசு பள்ளியை வலுப்படுத்துவதற்கு எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை மாநில அரசு செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையுமே தவிர, மாநில அரசை குற்றவாளி குண்டுல யாரும் நிறுத்தல, மாநில அரசு குற்றம் செய்கிறது என்று யாரும் சொல்லல, மாநில அரசு தவறு இழைத்து விட்டதுன்னு கூட யாரும் சொல்லல. தவறு இழைத்து விடாதீர்கள், யாரும் தவறாக வழிநடத்தினால் அதற்கு நீங்க இரையாயிடாதீங்க என்ற எச்சரிக்கை மட்டும்தான் இப்ப விடப்படுதே தவிர யாரையும் வந்து யாரும் குற்றம் சுமத்தல.
நன்றி தோழர், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.